முழு இருதயத்தோடு அவரை தேடணுமா. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அறகுறையா தேடுவாங்க. நம்ம எல்லா காரியத்துக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், முழு, அதாவது பல காரியங்களுக்கு நம்ம இன்வால்வ்டா முழுசா நம்ம ஈடுபடுவோம். ஆனா அவருடைய வேத வசனங்களை நம்ம படிக்கும் போது சரி, அல்ல ஜபத்திலையும் சரி, என்ன பண்றோம், அறகுறை மனசா இருக்கிறோம். நம்ம சர்ச்சில் உட்கார்ந்து இருந்தாலும் நம்முடைய சிந்தனைகள்லாம் அடுத்து எங்க இந்த 2 மணி நேரம் கழிஞ்சு நம்ம என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு இப்பவுமே நம்ம என்ன பண்றோம்னா நம்ம பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு அறகுறை இருதயம் நமக்குள்ளாக இருக்கக்கூடாது, என்னைக்குமே அது ஆபத்து தான். முழு இருதயத்தோடு நம்ம ஆண்டவரை தேடணும் அப்படின்னா நம்ம நிச்சயமாக நமக்கு முன்பாக அவர் தென்படுவார். ஆண்டவருடைய வார்த்தை அதை தான் சொல்லுது, நீ என்னை தேடினால் அவர் நமக்கு என்ன பண்ணுவாரா, தென்படுவாரா. தென்படுவார்னா அவர் நமக்கு காட்சி அளிப்பார் அப்படின்னு அர்த்தம். அப்போ நமக்கு தரிசனத்தை ஆண்டவர் கொடுக்கணும். நம்ம வாழ்க்கையில எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா முழு இருதயத்தோடு அவரை நம்ம என்ன பண்ணணும், தேடணும். கால்வாசி அறவாசி இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. முழு இருதயத்தோடு நம்ம தேடணுமானால் நாம யார் அப்படின்னா நம்ம பாக்கியவான்கள். அதிலே 10வது வசனத்துல அதைத்தான் நம்ம பார்க்கிறோம். என் முழு இருதயத்தோடு உம்மை தேடுகிறேன், என்னை உமது கற்பனைகளை விட்டு வழிதப்ப விடாதையும். நம்ம ஆண்டவர் என்ன பண்ணணும், அப்போ முழு இருதயத்தோடு தேடணும். முழு இருதயத்தோடு தேடினா மட்டும்தான் ஆசீர்வாதங்கள் நமக்கு கடந்து வரும். அறகுறை இருதயம், அறகுறையா தேடுறது, இந்த சிந்தனை எதிரே நமக்கு இருக்கவே கூடாது நம்ம வாழ்க்கையில. ஆண்டோடைய சமூகத்துல உட்கார்ந்துட்டோம் அப்படின்னா நம்முடைய சிந்தனைகள் எல்லாவற்றிலையும் நம்ம என்ன பண்ணணும்னா ஆண்டவரை தேடணும். ஆண்டவரை நம்ம என்ன பண்ணணும், ஆராதிக்கணும். முழு இருதயத்தோடு ஆண்டவரை ஆராதிக்கணும், முழு இருதயத்தோடு பாடணும். இந்த சிந்தனைகள் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில இருக்கணும். ஏதோ சர்ச்சைக்கு வந்தோம் கடமைக்காக நம்ம ஆண்டவரோட தேடக்கூடாது ஒரு நாளும். எனக்கு ஆண்டவர் நிறைய நன்மைகளை செய்திருக்கிறார், நிறைய என் வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதங்களை செய்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்த தான் நம்ம இந்த இடத்துல கடந்து வந்திருக்கிறோம். அப்போ இங்க வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா வீண் சிந்தனைகளோடு ஆண்டோடைய சமூகத்துல ஒரு நாள் நம்ம என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. இங்க முன்னாடி நின்று நம்ம பாடும் பொழுதும் சரி, வேத வசனங்களை கேட்கும் போதும் சரி, ஒவ்வொரு வேளையிலையும் முழு இருதயத்தோடு ஆண்டவரை தேடணுமானால் நாம் தான் பாக்கியவான்கள்.